பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டியா. வீட்டு வாங்கியாத்தானு கேட்டு ஒன்னும் அவசரம் இல்ல, மாடு விட்டுறாதியா. அப்ப வேறு போட்டு தம்பி பைக்ல போட்டுருங்க. கமிட்டி பைக் தவிர எல்லா பைக்கும் போயிரு. அண்ணா நம்ம வேன் போட்டுமே தள்ளி விட்டு போட்டேன். ஒன்றல்ல இருந்தாலும் ஒன்பது வண்டியா. பைக் வா, பைக் வா தம்பி, பைக் வாங்கிட்டு வர சொல்ல, பைக் வர சொல்ல, எல்லா பைக்கும் வர சொல்ல. இங்க வந்துரு. மாடு ஸ்பீடா இருக்குது, புல்லட் வாயா. இங்க வா, முதல்ல போயிடுறியா. ஆத்தா பொம்பளை பிள்ளை கொஞ்சம் இறங்கி நில்லுங்க. மாடு கூட்டி வச்சு ஸ்கூட்டி ஆத்தா ஸ்கூட்டி நல்லா கீழே போயிருங்க. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வருவதற்கு
இங்கே மோ மோ எடுங்க சார். சீட்டை வேணா எடுங்க.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை முன்னாடியா போடுமா போடுமா போடு போடு. பைக் வா, பைக் வா, வீடியோ பைக் வாயா. ஏ மாடு அடியோட போடு. வேன் போட்டுமே, வேன் போட்டு, வேன் போட்டு, வேன் போட்டு. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பார்த்தா ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டியா. முதல் போடு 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 போடு. பைக் வா. ஏ தம்பி வீடியோ பைக் முன்னாடி வந்துரு. கருப்பு சட்டை பைக் யாரா? ஏய் யாரு அந்த பைக்? ரெண்டு பேரும் வாடா. தம்பி எல்லா பைக்கும் முன்னாடி வந்துரு. வெள்ளை சட்டை வாயா. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பார்த்தா ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதலாவது வந்து மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி செல்லியம்மன் வீக்கிய மணியம்பலா. ஒன்பது வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக தனியா மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில தெற்குப்பட்டியை சேர்ந்த செல்லியம்மன் வீக்கிய மணியம்பலம் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தனியாமங்கலம் மூப்பாடியார். மூன்றாவது உன்னோடு இருக்கிற அறிவு அகிலாண்டனியா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். வேன் மெதுவா அண்ணே, வேன் மெதுவானே உதவியா அப்படியே நார்மலா போங்க. பைக் யாரும் உள்ள எந்த பைக் வரக்கூடாது தம்பி. யாராவது பைக் யாரும் வந்துடக்கூடாது. வீடியோ பைக்கு தவிர எந்த பைக் உள்ள வந்துடக்கூடாது. அந்த உள்ள முன்னாடி பின்னாடி ஒரு ஊதா பைக் வருது, யாருப்பா கமிட்டி அதை பாருங்க யாருன்னு. இந்த ஊதா பைக் யாருன்னு தம்பி, அந்த பைக் யாரா? கமிட்டியா முன்னாடி வந்துரு, பின்னாடி வரக்கூடாது, முன்னாடி வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட தெற்குப்பட்டி செல்லியம்மன் வீக்கிய மணியம்பலம் சிறியவருடைய பாடு முதலாவதாக. இரண்டாவது தனியாமங்கலம் பூட்பாடியார். மூன்றாவது ஒன்னூற்று பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவர் நினைவாக ஆறுபுரன் உடல்ல முத்துநாச்சி. நான்காவதா புதுப்பட்டி ஆதிக் ராஜா சேர்வாய். வேன் கொடுப்பா, வேன் கொடுப்பா. பைக் வரட்ட, பைக் வரட்ட, பைக் வரட்ட. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டியா. பெரிய மாட்டு வண்டி பெரிய ஒன்பது வண்டியா. தம்பி பைக் யார் வந்து அஞ்சு பேர் வந்துருங்க. பெரிய மாட்டு வண்டி விபத்து ஒன்பது வண்டியா. சிவகங்கை மாவட்டம் கோவினிப்பட்டி கிராம பொதுமக்கள் இணைக்கப்பு சார்பாக இது முத்துமாரியம்மன்
அந்த மூணு கட்டுமா?
ஆமாண்ணே, கீழே போய்.
கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடைபெற்ற கொண்டிருக்கும் பெரியமாட்டு வண்டி விபத்தில் ஒன்பது
ஆமாம் ஆமாம், சரி.
அந்த
வண்டியா. தற்சமயம் முதல் பரிசை மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி செல்லியம்மன் வி கே மணியம்பலா. இரண்டாவதாக தனியாமங்கலம் போட்டு பாண்டியார். மூன்றாவதாக பெரிய கடலூர் முத்து பழனியப்பன் தேவரா, சிவகங்கை அரிசூரியவா, திருப்பதி ஆதிக்கவா, கோவில்பட்டி பால்சாமி நாடாரா, சிங்கத்தாரி வீரரியார் குழுவா, அகிலாபுரி சேர்ந்த ஆதி குருசாமியா. கடுமையான போராடா. ஒன்றாக என்ன தம்பி பைக்கு போட்டு வந்துருங்க. நாலாம் மாடு முன்னாடி வர மாதிரி நாலாம் மாடு முன்னாடி ஒரு பைக் அவர் பிடிச்சி இழுத்து மாட்டா காயம் பிடிச்சி வர நாடு ஒன்பது வண்டியா முதலாம் சிங்கமராஜ் சிவமூர்த்தி துணையா தெற்குப்பட்டி செல்லியம்மனா, கோவிலுக்கு பாதுகாப்பு நடரா, திருப்பதி ஆதித்யரா, கோவிலுக்கு முத்தையா தனியாமங்கலம்
ஆ ஆ போட்டும்ண்ணே.
பைக் வராங்க போவா.
ஆ போட்டும்ண்ணே போட்டுண்ணே.
நான்காவதாக பெரிய ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராடா. போடுப்பா போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு சிங்கம்புணரி சிவமூர்த்தி துணை பனங்குடி ஒன்றிய கழக செயலாளர் சேவியர்தான். மூன்றாவது அமர்ந்திருக்கப்பட்ட அகிலாங்குடி குட்டியா. நான்காவதாக பெரிய கடலூர் முத்து பழனியப்ப தேவா.
ஏய் புல்லட்.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு அகிலாங்குடியா, தெற்கு பட்டியா, சிங்கம்புணரியா, பணம் மெதுவாப்ப நம்ம யார் மெதுவா தம்பி அந்த கருப்பு சட்டை போய் யாரு? ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அகிலாங்குடி ஆதி குருசாமி நினைவாக கவி சரா, இரண்டாவதாக தெற்குப்பட்டி செல்லியம்மா, மூன்றாவதாக சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணை ஒன்றிய கழக செயலாளர் பனங்குடி சேவியர்தான், நான்காவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா. கடுமையான போராட்டம். நான்கு வண்டிகள் தெரியா எங்கயா கப்பல் வியாபாரி முத்தையா?
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவது ஒன்று தெற்குப்பட்டி செல்லியப்பன் வீக்கிய மணியம்பலம் ஓட்டி வருகிற சாரதி சேட்டா பிரபு. கார் மெதுவா எப்ப பாக்குற ஆளே அப்படியே இருங்க. ஏத்திட்டேன் கீத்திட்டேன் குத்திட்டேன் அடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன். வேன் மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அயிலாங்குடி சிங்கம்புணரி தேவமூர்த்தி துணை ஒன்றிய கழக செயலாளர் படங்குடி தேவியதார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிங்கம்புணரி தேவமூர்த்தி துணை. கார் மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா சிங்கம்புணரி தேவமூர்த்தி துணை வீரையா கோயில் கலைக்குல ஓட்டி வருகிற சாதி கோவினிப்பட்டி தவா. இரண்டாவதா ஒன்று மாடு ஆதி குருசாமி அகிலாங்குடியா. மூன்றாவதா தெற்குப்பட்டி செல்லியம்மன் வீக்கிய மணியம்பலம். நான்காவதா பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவர் உடவுல முத்து நாச்சியா. வேன்பதுவா. ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு மதுரை மாவட்ட மயிலாங்குடி குட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு கோவினிப்பட்டி தவமா, சேட்டா பிரபுவா, கருப்பு கதிரவனா? கடுமையான போராட்டம். வேன்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணார் வீரையா கலைக்குழு ஒன்றிய கழக செயலாளர் படங்குடி தேவியதாசருடைய போடு முதலாவதா ஓட்டி வருகின்ற சாரதி தவம். இரண்டாவதா மதுரை மாவட்டம் மயிலாங்குடி குட்டி சாரதியல் கவனம் வலது பக்கத்துல வேன் நிக்குது. மூன்றாவதா தெற்குப்பட்டி செல்லியம்மன் வீட்டிய மணியம்பலம். நான்காவதா பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா. ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஐந்தாவதா புதுப்பட்டி ஆதிக் ராஜாவா, கோவினிப்பட்டி முத்தையாவா, கோவினிப்பட்டி பால்சாமி நாடாரா, சிவகங்கை அருண் ஸ்டுடியோவா? கடுமையான போராட்டம். ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
இல்லையா போவா பின்னாடி அம்மா.
வீரையா கோவில் கலைக்குழு ஒன்றிய கழக செயலாளர் படம் பரிசு பெறுவதற்கு கோவினிப்பட்டி தவமா, கருப்பு கதிரவனா? மூன்றாவதா உணர்ந்து வைத்த தெற்குப்பட்டி செல்லியம்மன் குயில் தேவா. நான்காவதா பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா. நான்கு வண்டிகள் தனியாக. கருப்பு கதிரவனா தவமா, கருப்பு கதிரவனா தவமா. நாலு வண்டி தான் வர்றிய, மத்த மாதிரிலாம் கண்ணுக்கே தெரியல. ஓட்டாளி உள்ள வண்டிகள் கவனா. கோவினிப்பட்டி கப்பல் வியாபாரி முத்தையாவா, கோவினிப்பட்டி பால்சாமி நாடாரா, சிவகங்கை அருண்முடியவா, புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வையா? ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணார் ஒன்றிய கழக செயலாளர் படங்குடி சேவமூர்த்தி மாடு முதலாவதாக. இரண்டாவதா மதுரை மாவட்டம் மயிலாங்குடி குட்டியவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி செல்லியம்மன் வீசிய மணியம்பலம். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் பெரிய கண்ணூர் முத்து பழனியப்ப தேவர் நினைவாக உடவுல முத்துநாச்சியார் ஆறுத்ரா. வேன் மெதுவா வேன் மெதுவா அப்ப அட இரியா அங்கே இருக்கியா ஒன்னும் அவசரம் இல்லையா?
அப்போ வேன் மெதுவா போட்டா கட்டிப்பட்டியா? நீ என்ன சின்ன மாடு திரும்ப சொல்ற? இல்லை இல்லை, கட்டிப்பட்டி ஊருக்கு முன்னாடி முருகானந்தன் சமாளி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஜே மூர்த்தி துணார் வீரையா கலைக்குழு ஒன்றிய கலை சேலா படங்குடி ஜேவிரதாசனுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நாடகார தவம் கோவினிப்பட்டி. இரண்டாவதா மதுரை மாவட்டம் மயிலாங்குடி குட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி கதிரவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா. நான்காவதாக தெற்குப்பட்டி செல்லியம்மன் குயில் தேவா. அண்ணே வேறண்ணே, அப்படியே அந்த நமக்கு இடது பக்கத்துல இறங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து திருப்பிக்கலாமே.
பேட்டரி வந்துருச்சு.
ஆ போட்டுமே.
போட்டு வா.
இடது பக்கத்துல அதுல இறங்குற மாதிரி பாதை இருக்கு.
ஆ.
போனேன் ரெண்டு மாடு போனோம் சுத்தனை என்ன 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 ஒன்றும் அவசரம் இல்ல. என்ன என்ன உடம்புல முத்து நாச்சியா பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா. உடவுல முத்து நாச்சியா. அண்ணே மூணாவது மாடு பின்னாடி வர பைக் நிப்பாட்டு சொல்லுங்க, கபடி நிப்பாட்டிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஜே மூர்த்தி துணை வீரையா கலைக்குள்ள ஒன்றிய கலை சேலம் படங்குடி சேவியர்தான். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மயிலாங்குடி குட்டியா. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் முத்து பழனியப்ப தேவர் பெரிய கண்ணனூர். முதல் பரிசு பெறுவதற்கு கோவினிப்பட்டி லாடக்கார தவா. இரண்டாவதாக அகிலாங்குடி குட்டியா கருப்பு கதிரவன் பல்லவராயன்படியா. மூன்றாவதாக உடகுல முத்து நாச்சியார் சுதந்திர. மூன்று வண்டிகள் கடுமையான பராடா. பைக் வா பைக் வாப்பு. முதல் சேவியர்தாசருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி லாடக்கார தவம் கோவிலிப்பட்டி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி அகிலாங்குடி சேர்ந்த ஆதி குருசாமி என்ற கவியரசார். மூன்றாவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவர் ஆரூத்ரா உடகுல முத்து நாச்சியை தம்பி பைக் வாங்க. நான்காவதாக வந்து நம்முடைய தெற்குப்பட்டி செல்லியம்மன் குயில் தேவா. பைக் வாப்பு பைக் வாப்பு வேன் கொடுப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவை மூர்த்தி துணை ஒன்றிய கழக செயலாளர் படங்குடி சேவியர் தான். வேன் மதுவா வேன் மதுவா நம்ம தான் கூட்டி போகணும். அப்ப எதிர்ப்பு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி குட்டிய. மூன்றாவதா பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்பன் தேவர் உடவுல முத்து நாச்சி. மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதா தெற்குப்பட்டி செல்லியம்மன் குயில் தேவார். ஐந்தாவதா கோவினிப்பட்டி கம்பல் வியாபாரி முத்தையாவா, கோவினிப்பட்டி பால்சாமியா, சிவகங்கை அருண்துடியாவா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு ஓட்டி வருகின்ற சாமி கோவினிப்பட்டி லாடக்கார தவா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் மயிலாங்குடி சேர்ந்த ஆதி குருசாமி நினைவாக கவி அரசா. ஓட்டி வருகின்ற சாமி பல்லவராயன்பட்டிக்கா. நான்காவதா மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி செல்லியம்மான் குயில் தேவா. ஐந்தாவதா ஒன்னொன்று மாடு கோவினிப்பட்டி முத்தைய சிவகங்கை அருண் ஸ்டுடியோவா? கடுமையான போராட்டம். புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா சேர்வையா? சிங்கமனார் மூர்த்தி துணா இவரையா கலைக்குழு. ஓட்டி வருகின்ற சாதி கோவினிப்பட்டி லாடக்கார தவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வீரையா கோயில் கலைக்குழு. ஓட்டி வருகின்ற சாரதி தவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி குட்டிய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா. போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணை வீரையா கோயில் கலைக்குழு. பனங்குடி ஒன்றிய கழக செயலாளர் சேவியர் தாசருடைய மாடு முதலாவதாக வேண்மதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி குட்டிய.
மூணு சேர்ந்துருச்சு. ஆ.
மூன்றாவதா பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா உடவுல முத்து நாச்சிய. வீடியோ போய் வாப்ப, வீடியோ போய் பாப்ப. மாடு ஓட்டிட்டா, மாடு ஓட்டிட்டா. கடுமையான போராட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பு கதிரவனா லாடக்கார தவமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் மயிலாங்குடி வடமாடு புகழ் ஆதி குருசாமி. இரண்டாவதா சிங்கம்புணரி தேவமூர்த்தி துணாய் வீரையா கலைக்குள்ள ஒன்றிய கலை செயலாளர் பனங்குடி சேவியர்தாஸ். மூன்றாவதா பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவார். ஆரோக்கிரார் உடவுல முத்து நாச்சியா. முதல் பரிசு சேவா பனங்குடி சேவியர்தாஸ். மூன்றாவதா பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவார். மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு வல்லவராயன்பட்டி கதிரவான். இரண்டாவதா கோவினிப்பட்டி லாடக்கார தவா. மூன்றாவதா உடவுல முத்து நாச்சி சுதந்திரா. வேண்மதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் அகிலாவினிப்பட்டியை சேர்ந்த லாடக்கார தவா. மூன்றாவதாக உடவுல முத்து நாச்சி பெரிய கடலூர் முத்து பழனியப்ப தேவார். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு போடுபா வேண்போடுபா வேண்போடுபா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா சிங்கம்புணரி ஜெயமூர்த்தி துணை பனங்குடி ஒன்றிய கழக செயலாளர் சேவியர்தாஸ் மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி லாடக்கார தவா வேட்போட்டுமே.
போட்டுமே வேதா கல்லூர் ஒன்றிய கழக செயலாளர் பணங்குடி சேவியர்தாஸ்.
போட்டு
இரண்டாவதா மதுரை மாவட்டம் மயிலாடுதுறை குட்டிய கடுமையான போராட்டம். மீண்டும் முதல் காரு காரு மீண்டும் முதலாவதாக கல்லல் ஒன்றிய கழக செயலாளர் பணங்குடி சேவியர்தாஸ். சிங்கம்புணரி சேவியர் மூர்த்தி துணை வீரையா கலைக்குள்ள. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மயிலாங்குடி குட்டிய வடமாடு புகழ். மூன்றாவதாக வந்து பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா உடவுல முத்துநாச்சி வேன்மெதுவா. ஏய் இறங்கியா, என்னையா வேணும் உனக்கு தம்பி? அவர் பொல்லாத ஆள்றா, புடிச்சு கட்டிடுவாரு, ஒரு மாதிரியா இருக்காரு. முதல் பரிசு பெறுவதற்கு பணங்குடி ஒன்றிய கழக செயலாளர் சேவியர்தாசுடைய பேர் முதலாவதாக. இரண்டாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு கோவினிப்பட்டி நாடகார தவா. இரண்டாவதாக வல்லவரன்பட்டி கருப்பு கதிரவார். மூன்றாவதாக உடவுல முத்துநாச்சி சுதந்திரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி வீரையா கலைக்குள்ள ஒன்றிய கழக செயலாளர் படங்குடி சேவியர்தாசுடைய பேர் முதலாவதாக. இரண்டாவதா மதுரை மாவட்டம் மயிலாங்குடி வடமாடு புகழா அயிலாங்குடி குட்டிய வேண்மதுவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா உடவுல முத்து நாச்சி. நாங்க பார்க்கும்போது நான்காவதாக தெற்குப்பட்டி செல்லியம்மான் குயில் தேவா. ஆமா ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆகா தள்ளுது தள்ளுது. ஆகா ஆகா கோவினி படிக்கிட்டே வந்து பண்ணதையா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பழனியப்பா தேவா மூன்று வண்டிகள் சரியாக. வேன் மெதுவா நம்மதான் கூட்டி போடும். அப்போ டிரைவர் மெதுவா போடும். முதல் பரிசு பெறுவதற்கு பல்லவராயன்பட்டியா கருப்பு கதிரவா. இரண்டாவதாக கோவினிப்பட்டி தவா. மூன்றாவதாக உடகுலம் சுதந்திரா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி குட்டியா. இரண்டாவதாக சிங்கம்புணரி வீரையா குண்டேவார். உடகுல முத்து நாச்சி. நான்காவது நான்காவதாக நாங்க பார்க்கும்போது மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி செல்லியம்மன் மணியம்பலமா, கோவின்பட்டி பால்சாமி நடாரா, கோவினிப்பட்டி முத்தையா கப்பல் வியாபாரியா, புதுப்பட்டி ஆதிக்கு ராஜாவா, தனியாமங்கலம் போப் பாண்டியனா. ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டியால் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி குட்டி. இரண்டாவதாக ஒன்றிய கழக செயலாளர் படங்குடி சேவியர் தான். மூன்றாவதாக பெரிய கிணறு முத்து பழனியப்ப தேவார் உடகுல முத்து நாச்சியா.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி ஆதி குருசாமி நினைவாக கவி சரண் அவருடைய மாடு முதலாவதா ஓட்டி வருகின்ற சாதி கதிரவார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துணை வீரையா கோயில் கலைக்குள்ள ஒன்றிய கழக செயலாளர் படங்குடி சேவியர் தான். பைக் வாப்பு பைக் வாப்பு பைக் வாப்பு.
அங்கே ஓடுறாங்க,
ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக் யாரு? அந்த பச்சை துண்டு பச்சை துண்டு பைக் யாரு? ஆஹ் பாடி இருங்க, ரெண்டு பைக் பாடி இருங்க, ரெண்டு பைக் பாடி இருங்க. மூன்றாவது வந்து நினைக்கிற மாடு பெரிய கண்ணன் முத்து பழனியப்பா தேவார் உடகுல முத்து நாச்சி ஆறு ஊத்துறா. அண்ணே அந்த ரெண்டு பைக்கு பாடி இருங்கண்ணே. இதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் அகிலாங்குடி குட்டி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவுமூர்த்தி வீரையா கோயில் கலைக்குள்ள பனங்குடி ஒன்றிய கழக செயலாளர் சேவியர்தாஸ். இரண்டு வண்டிகள் தனியாக.
அங்கே ஓடுறாங்க, அங்கே ஓடுறான்.
மூன்றாவதாக பெரிய கண்ணன் முத்து பழனியப்பா தேவா. அண்ணே பாருங்க, நீங்க பைக் வந்தோடனே எல்லா பைக் மாதிரி வந்துருச்சு. கட்டியலா? வேன்போடு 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 வேன்போடு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிங்கம்புணரி வீரையா கோயில் கலைக்குள்ள வேன்மதுவா ஒன்றிய கழக செயலாளர் படங்குடி சேவியர்தா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் மயிலாங்குடி குட்டி வடபாடு புகார். முதல் பரிசு பெறுவதற்கு கோவிலிப்பட்டி தவமா. போச்சா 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 போச்சுடா, அடாடா போச்சுடா. ஐயா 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 பேசாம வந்திருந்தாலும் வந்திருக்காரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாம் பத்து யாரும் வரக்கூடாது, யாரும் வந்துடாத உதவி பண்ணிட. நீங்க வந்தோடனே எல்லா பைக்கும் வந்துருச்சு பாருங்க.
டேய் டேய்
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம்
இதே ராக்குனா அப்புறம் அங்கிட்டு பைக்காரன் ஏற்றி போட்டு போயிடாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வடமாடு புகழ் அகிலாங்குடி குட்டியூர் மாடு முதலாவதா
அவர் இன்னும் அடிக்கலையா போகலையா?
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வடமாடு புகழ் அகிலாங்குடி குட்டியா குட்டியா பாட்டேன்.
என்ன தலா? ஏய்
ஆ விட்டுருவோம்ண்ணே ரெண்டா.
என்ன
ஆமாம்.
கடுமையான போராட்டத்திற்கு கொடி வாங்கிருங்க, நாலாவது மாடு கொடி வாங்கிருங்க. அஞ்சா அஞ்சு பரிசா அஞ்சு பரிசா?
நான் தான் செல்லியப்பன். கடுமையான போராட்டம், கடுமையா. எலி எங்க இருக்கு? எலி எங்க இருக்கு? எலி எங்க இருக்கு? எலி எங்க இருக்கு? கோவினிப்பட்டி கப்பல் வியாபாரி முத்தையா முடியலாம். இங்க இங்க மனுஷன்.